உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி இரண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் இந்த கூட்டம் இன்று கூட்டப்படுகின்றது. இந்த வகையில் தற்பொழுது இந்த கூட்டத்தை கொண்டு நடத்துவதற்கான கோரம் தொடர்பாக பார்க்கப்படுகின்றது. இந்த கூட்டத்தை நடத்துவதற்கான கோரம் பதினான்கு ஆகும். எனினும் பதிமூன்று உறுப்பினர்களே இங்கு சமூகமாக இருப்பதனால் இந்த கூட்டத்தை ஒரு அரை மணி நேரம் ஒத்தி வைத்துவிட்டு அந்த அரை மணி நேரத்துக்குள் உறுப்பினர்கள் வராத பட்சம் வரும் பட்சத்தில் நாங்கள் திரும்ப மீளவும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது கோரம் போதுமானதாக உள்ளது. அந்த வகையிலே இந்த கூட்டத்தை ஆரம்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த கூட்டம் இன்று என்னால் கூட்டப்படுகின்றது. இந்த கூட்டமானது சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய தவிசாளர் மற்றும் உப தவிசாளர்களை தெரிவு செய்வதற்கான கூட்டமாகும். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து உறுப்பினர்களையும் வரவேற்று எனது வாழ்த்துக்களையும் மீண்டும் தெரி தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டம் சிறப்பான முறையிலே இடம்பெறுவதற்கு அனைத்து உறுப்பினர்களும் தங்களது பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றேன். அந்த வகையிலே இன்றைய தெரிவு பற்றி சில விடயங்களை தெரிவிக்கலாம். தங்களில் யாராவது ஒரு உறுப்பினர் அவரது சம்மதத்துடன் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் இடத்தில் வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் அவரே தவிசாளராக என்னால் பிரகடனப்படுத்தப்படுவார். ஒன்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் அந்த தவிசாளரை எவ்வாறு தெரிவு செய்வது என்பது தொடர்பாக வாக்கெடுப்பு இடம்பெறும். அதாவது ரகசியமாக உறுப்பினர்கள் வாக்களித்து தெரிய போகிறார்களா அல்லது பகிரங்கமாக வாக்களித்து தெரிய போகின்றார்களா என்பது தொடர்பாக உறுப்பினர்களுக்கிடையே என்னால் கோரப்படும். அப்பொழுது கூடுதலான உறுப்பினர்கள் எந்த முறையான வாக்களிப்பை தெரிவு செய்கின்றார்களோ அந்த முறையின் அடிப்படையிலே அந்த தவிசாளர் தெரிவு இடம்பெறும். தவிசாளருக்குரிய வாக்குகள் சமமாக காணப்பட்டால் திருவுளச்சீட்டின் மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார். அதேவேளை ரகசியமா பகிரங்கமா என்ற விடயமும் சமமாக காணப்பட்டால் அதுவும் திருவுளச்சீட்டின் மூலமே தெரிவு செய்யப்படும். அந்த வகையிலே நாங்கள் இன்றைய எங்களுடைய இந்த தெரிவு தெரிவு நடவடிக்கையை ஆரம்பிக்கலாம். அந்த வகையிலே சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய தவிசாளராக ஒருவரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செல்வத்திரம் மயூரன் அவர்களை முன்மொழிகிறேன்.
உங்களோட பேரை சொல்ல வேணும்.
நாகசாமி கௌரி பாலன்.
வழிமொழிபவர்
செல்லையா ஜெயபாலன், செல்வத்திரம்
செல்ல செல்வரத்தினம் மயூரனா?
ஓ.
செல்வரத்தினம் மயூரன் உங்களுக்கு சம்மதமா? வேறு தெரிவுகள்?
பொன் பொன்னையா பிரகாசன் அவர்களை நான் தலைவராக தெரிவு செய்கிறேன்.
உங்களோட பேரை சொல்லுங்க.
திருஞான சம்பந்தர் விமலதாஸ்.
பொன்னையா
உபதாசன்.
குகதாஸ். வழிமொழிந்தவர்
லோகதாசன் ரத்னாகினார் பொன்னையா புகதாசனை வழிவகுக்கும்.
பொன்னையா குகதாசன், உங்களுக்கு சம்மதமா? வேறு ஏதாவது தெரிவுகள் இருக்கின்றனவா? வேறு தெரிவு இருக்குதா? வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்திலே இங்கு இரண்டு பேர் வேட்பாளர்களாக காணப்படுகின்றார்கள். பொன்னையா குகதாசன், செல்வரத்தினம் மயூரன். இந்த இருவரில் யாரை தவிசாளராக தெரிவது என்பது தொடர்பாக வாக்கெடுப்பு இடம்பெற வேண்டும். அதற்கு முன்பதாக வாக்கெடுப்பு பக பகிரங்கமானதா ரகசியமானதா என்பதை நான் ஒவ்வொரு உறுப்பினர்களாக பெயர் குறித்து அழைக்கும் போது உரத்த குரலில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உறுப்பினர்கள்: பாலசுந்தரம் ஞான நிரோஷன், நடுநிலைமை. சிதம்பர பிள்ளை பிரபாகரன், இரகசியம். குஞ்சுத்தம்பி தினேஷ், பகிரங்கம். சிவராஜன் விஜிமோகன், நடுநிலை. தெய்வேந்திரன் திருவேரகன், ரகசியம்.
ரகசியம்.
ஜீவானந்தன் தருசன், ரகசியம். கதிர்காமன் சிவபாலன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
செல்லையா ஜெயபாலன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
யோகநாதன் யோகதாசன் தர்ஷன் ரகசியம். பொன்னையா குகதாசன் ரகசியம். கந்தையா அசோகலிங்கம் பகிரங்கம். பரதன் கஜேந்திரன்
நடுநிலை.
நடுநிலை. யோகேஸ்வரன் பிரபாகரன். செல்வரத்தினம் மயூரன்.
பகிரங்கம்.
வினாசி தம்பி கௌரிபாலன்.
பகிரங்கம்.
திருஞான சம்பந்தர் விமலதாஸ் ரகசியமா?
ரகசியம். ஓ.
ராமநாதன் யோகேஸ்வரன்.
பகிரங்கம்.
ராஜேந்திரம் சுதாகர்.
பகிரங்கம்.
செல்வரத்தினம் ஆனந்தகுமார்.
பகிரங்கம்.
கலைவாணி நிரஞ்சன்.
பகிரங்கம். பகிரங்கம்.
சின்னத்தம்பி ராஜேஸ்வரி.
பகிரங்கம்.
கந்தன் பவளம். ரகசியமா வாக்களிக்க விரும்புறீங்களா, பகிரங்கமா வாக்களிக்க விரும்புறீங்களா? நீங்க ரகசியமா, ஆமா நீங்க ரகசியமா உறுப்பினர், ஆமா என்ன பாருங்க, நீங்க ரகசியமா உறுப்பினரை தெரிவு செய்ய விரும்புறீங்களா அல்லது பகிரங்கமா சொல்ல விரும்புறீங்களா? ரகசியம். அமிர்தலிங்கம் அபிஷா. சுப்பிரமணியம் சுதர்சன்.
ரகசியம்.
வெண்ணிலா ராசலிங்கம். சந்திரவதனி முத்துக்குமரன். கமலதாசன் ரிஜிவர்ணன். பதினோரு உறுப்பினர்கள் பகிரங்க வாக்கெடுப்பையும் பத்து உறுப்பினர்கள் ரகசிய வாக்கெடுப்பையும் கோரியுள்ளார்கள். இந்த வகையிலே பகிரங்க வாக்கெடுப்பு இடம்பெறுகின்றது. வாக்களிக்க விருப்பமில்லாதவர்கள் அவ்வாறு தெரிவிக்க தேவையில்லை, தாங்கள் வாக்களிக்க விரும்பவில்லை என்று சொல்லலாம். இதிலே பொன்னையா குகதாசன், செல்வரத்தினம் மயூரன் ஆகியோர் வேட்பாளர்களாக இருக்கிறார்கள்.
அதெல்லாம் காலம் கடந்து போச்சு, விடுங்க.
பாலசுந்தரம் ஞான நிரோஷன்,
நான் சொன்ன ஒன்று நிறைவேற்றல ஒருவரும், அப்போ விடுங்க.
சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன்
ஒரு மாதிரி
குகதாசன், குஞ்சுத்தம்பி தினேஷ்,
செல்வரத்தினம் மயூரன்.
சிவராசன் விஜிமோகன், தெய்வேந்திரன் திருவேரகன், ஜீவானந்தன் தருசன் குகதாசன். கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, ஏன்னா நாங்க மார்க் பண்ண எங்களுக்கு கேட்க வேண்டும். கதிர்காமன் சிவபாதம்
செல்வரத்னம் மயூரன்.
மயூரன், செல்லையா ஜெயபாலன்,
செல்வரத்னம் மயூரன்.
நான் ஒருவருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் அவருக்காண்டி தான் வந்தேன்.
யோகதாசன் தர்ஷன்,
பொன்னையா
யாருக்கு
பொன்னையா குகதாசன், பொன்னையா குகதாசன், கந்தையா அசோகலிங்கம்,
கடைசி நான் அப்படியா நான்.
செல்வரத்தினம் மயூரன்.
வரதன் கஜேந்திரன்,
நடுநிலை.
யோகேஸ்வரன் பிரபாகரன்,
நடுவில்.
செல்வரத்தினம் மயூரன்,
செல்வரத்தினம் மயூரன்.
வினாசித்தம்பி கௌரிபாலன்,
செல்வரத்தினம் மயூரன்.
திருஞான சம்பந்தர் விமலதாஸ்,
பொன்னையா குகதாசன்.
ராமநாதன் யோகேஸ்வரன்,
செல்வரத்தினம் மயூரன்.
ராஜேந்திரம் சுதாகர்,
செல்வரத்னம் மயூரன்.
செல்வரத்தினம் ஆனந்தகுமார்,
ஒருவருக்கும் வாக்களிக்கல.
கலைவாணி நிரஞ்சன்,
செல்வரத்னம் மயூரன்.
சின்னத்தம்பி ராஜேஸ்வரி,
செல்வரத்னம் மயூரன்.
கந்தன் பவளம்,
பொன்னையா குகதாசன்.
அமிர்தலிங்கம் அபிஷா, சுப்பிரமணியம் சுதர்ஷன்,
குகதாசன்.
வெண்ணிலா ராசலிங்கம், சந்திரவதனி முத்துக்குமரன், கமலதாசன் ரிஜிவர்ணன், இதிலே பொன்னையா குகதாசன் மற்றும் செல்வரத்தினம் மயூரன் ஆகிய இருவரும் தலா பத்து வாக்குகளை பெற்று சமநிலையில் உள்ளனர். எனவே திருவுளச்சீட்டு மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படுகிறார். ஒரு ஆள் எடுங்க. திருவுளச்சீட்டின் அடிப்படையில் பொன்னையா குகதாசன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வாழ்த்துக்கள். தவிசாளராக திருவாளர் பொன்னையா குகதாசன் அவர்கள் இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார்.
அனைவருக்கும் பிரதிய உள்ளூராட்சி ஆணையாளர்களுக்கும் மற்றும் கௌரவ உறுப்பினர்களுக்கும் மற்றும் செயலாளர் மற்றும் விசேட ஆணையாளர் அவர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த தவிசாளர் தெரிவிலே என்னை தவிசாளர் தெரிவு செய்வதற்கு வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாக்களிக்காமல் எதிர் எதிர் வேட்பாளருக்கு வாக்களித்தவர்களுக்கும் மற்றும் நடுநிலை வகித்த ஏனைய உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து, நாங்கள் இதுவரை காலமும் நாங்கள் தேர்தல் காலத்தில் தான் நாங்கள் கட்சி ரீதியாக போட்டியிட்டோம். ஆனால் இந்த தெரிவு செய்யப்பட்ட தவிசாளர் என்ற முறையிலே நாம் அனைத்து கட்சி உறுப்பினர்களும் எமது பிரதேச சபையினுடைய எல்லைக்குட்பட்ட மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒருமித்து பயணிப்போம் என்பதை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
தெரிவு இடம்பெறும். இந்த உபதவிசாளருக்கு தங்களில் ஒருவரை உபதவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ராஜேந்திரன் சுதாகரன் உபதவிசாளர் ராமநாதன் யோகேஸ்வரனை முன்மொழி.
செல்லையா ஜெயபாலன் ராமநாதன் யோகேஸ்வரனை உபதவிசாளர்
வழிமொழிகிறீங்களா? ராமநாதன் யோகேஸ்வரன், உங்களுக்கு சம்மதமா?
நியமன பிள்ளை பிரபாகரன்.
சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை
சிதம்பரப்பிள்ளை பிரபாகரனை முன்மொழிகிறீங்களா?
முன்மொழிகிறேன்.
உங்களோட பேரை சொல்லுங்க.
சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன்.
உங்களோட பேர்?
கந்தன் பவளம். கந்தன் பவளம்.
கந்தன் பவளம். வழிமொழிந்தவர்
சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன். அமிர்தலிங்கம் அபிஷேகம். அமிர்தலிங்கம் அபிஷேகம்.
அமிர்தலிங்கம் அபிஷேக். சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன் உங்களுக்கு சம்மதமா? வேறு தெரிவுகள் இருக்கின்றதா? வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்திலே இந்த உபதவிசாளர் இரு வேட்பாளர்கள் காணப்படுகின்றதால் இது பகிரங்க வாக்கெடுப்பா ரகசிய வாக்கெடுப்பா என்பது தொடர்பான தீர்மானம் எடுக்க வேண்டியுள்ளது. மீளவும் உறுப்பினர்களை கோரும்போது தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாலசுந்தரம் நிரோஷன், ஞான நிரோஷன் விரும்பவில்லை. சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன், பிரபாகரன், குஞ்சித்தம்பி தினேஷ், சிவராசன் விஜிமோகன், தெய்வேந்திரம் திருவேரகன், ஈவானந்தன் தரூசன், கதிர்காமன் சிவபாதம்,
Yogeswaran.
Chellaiah Jayabalan,
Ramanathan Yogeswaran.
Yogadasan Darshan, Ponnaiya Kugathasan, Kandaiah Asokalingam,
Yogeswaran.
Varathan Gajendran,
நடுநிலை.
Yogeswaran Prabhakaran, Selvarathinam Mayuran,
Yogeswaran.
Vinasithambi Gowribalan,
Yogeswaran.
Thirugnana Sambandar Vimaladas,
Prabhakaran.
Ramanathan Yogeswaran,
Yogeswaran.
Rajendram Sudhakar,
Yogeswaran.
Selvarathinam Anandakumar,
Yogeswaran.
Kalaivani Niranjan,
Yogeswaran.
Chinnathambi Rajeswari,
Yogeswaran.
Kandan Pavalam,
Prabhakaran.
Amirthalingam Abisha,
Chidambarapillai Prabhakaran.
Subramaniam Sudarshan,
Prabhakaran.
Vennila Rasalingam, Chandravathani முத்துக்குமரன், கமலதாசன் ரிஜிவர்ணன். இதிலே ராமநாதன் யோகேஸ்வரன் பதினோரு வாக்குகளையும் சிதம்பரப்பிள்ளை பிரபாகரன் பத்து வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அந்த அடிப்படையிலே ராமநாதன் யோகேஸ்வரன் அவர்கள் உப தவிசாளராக இத்தால் தெரிவு செய்யப்படுகின்றார். அவரை தனது ஆசனத்தில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நேரமும் சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய தவிசாளர் மற்றும் உபதவிசாளர் தெரிவுக்கு ஒத்துழைத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்கண் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய சாவகச்சேரி பிரதேச சபை செயலாளருக்கும் மற்றும் அவரது உத்தியோகத்தர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரதிநிதிகளுக்கும் மற்றும் எமது திணைக்களத்தை சார்ந்த உத்தியோகத்தர்களுக்கும், இங்கு வருகை தந்துள்ள ஊடகவியலாளர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே மீசாலை வடக்கு ராமாயில் வட்டாரத்தில் போட்டியிட்டு வட்டாரத்தை வெற்றி பெற்ற பொன்னையா குதாசனாகிய நான் இன்று சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளர் தெரிவிலே தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். அதற்கு முதற்கண் எனது கௌரவ வாக்களித்த அனைத்து கௌரவ உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த பிரதேச சபையினுடைய எல்லைப்பரப்பிலே யாழ் மாவட்டத்திலேயே அதிகளவான நிலப்பரப்பை கொண்ட பிரதேசமாக எமது பிரதேச சபை நிலப்பரப்பானது காணப்படுகின்றது. அதிகளவான கிராம சேவகர் பிரிவுகளை கொண்டுள்ளது. பல்வேறு தேவைப்பாடுகள் இருக்கின்றது. எனவே எமது வட்டாரங்களிலே தெரிவு செய்யப்பட்ட அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட கௌரவ உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து எந்த எவ்வித கட்சி பேதமின்றி எமது பிரதேசத்தின் அபிவிருத்தியை நோக்கி எமது செயற்பாடு தொடரும் என்பதனை இந்த வேளையிலே தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்ற தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு கூட்டத்திலே உபதவிசாளராக என்னை தெரிவு செய்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்வதோடு, சென்ற வருட பிரதேச சபை ஆட்சி காலத்தில் நான் நாலு வருடங்கள் இந்த சபையில் பிரதேச உறுப்பினராக வேலை செய்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில் தென்மராட்சி பிரதேசத்தை முன்னிலைப்படுத்தி பதினேழாம் வட்டாரத்தில் நாவற்குழி வட்டாரத்தில் போட்டியிட்டேன். அதாவது யாழ் மாவட்டத்திலே உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வாக்குகள் எனக்கு கிடைத்தது. அதன் அடிப்படையில் நான் மக்களுக்கான சேவையை நாலு வருடம் தொடர்ந்து சென்றிருந்தேன், செய்திருந்தேன். அதன் அடிப்படையில் தொடர்ந்தும் இந்த தென்மேச தென்மராட்சி பிரதேச மக்களுக்கான மக்கள் சேவையை எந்தவித கட்சி பேதமின்றி நான் செய்வேன் என்று உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக எனது நாவற்குழி வாழ் வட்டார மக்களுக்கு மீண்டும் எனது நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இன்றைய தினம் சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு நடைபெற்றது. இன்றைய இந்த தெரிவின் பொழுது துரதிருஷ்டவசமாக தவிசாளர் தவிசாளராக எங்களுடைய அணி சார்பிலே மயூரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய உறுப்பினர் ஒருவர் அவருக்கு வாக்களிக்காமல் நடுவில் வைத்த காரணத்தினாலே அவர் தவிசாளராக வருகின்ற வாய்ப்பை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அந்த உறுப்பினர் எங்களுடைய கட்சியினுடைய தீர்மானங்களை மீறி செயல்பட்ட காரணத்தினால் அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார். எங்களை பொறுத்தவரையிலே இந்த அவையில் இப்பொழுது இருக்கின்ற இங்கே எட்டப்பட்டிருக்கின்ற அந்த முடிவுகளின்படி உதவிசாளராக எங்களுடைய கட்சி எங்களுடைய தரப்பைச் சேர்ந்த யோகேஷ் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். தவிசாளராக ப தமிழரசு கட்சியில் இருந்து ஒரு நபர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நிர்வாகத்திற்கு எங்களுடைய பூரண ஆதரவு இருக்கும். அதே நேரத்தில் எங்களுடைய கட்சி கட்டுப்பாட்டை மீறிய நபர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாலையை கையில் பிடிங்க.
ஆ நீங்க அவசர ஆ அப்படிங்க அப்படிங்க.
அது அல்ல, நீங்கள் மாலையை கையில் பிடிங்க.
ஐயா வேற.
வாங்க எல்லாரும் மெம்பர்ஸ் நில்லுங்க.
இன்றைக்கு சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் மகேந்திரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தெரிவு எங்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் மிக மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இரண்டு சந்தர்ப்பங்களிலே நாங்கள் திருவிழச்சூட்டிலே இரண்டு சபைகளை இழந்திருக்கிறோம். அவை இது திருவிழச்சூட்டிலே இறைவன் எங்களுக்கு ஆசி வழங்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். இதோடு ஒன்று சொல்ல வேணும். இப்பொழுது இந்த தெரிவோடு கிட்டத்தட்ட பதினாறு பெரிய சபைகள் உள்ளதிலே பத்து பெரிய சபைகள் எங்களுக்கு ஆறு சிறிய சபைகள் மாறி போயிருக்கிறது. ஆகவே இது இது இந்த வெற்றியோடு தமிழரசு கட்சி ஒரு பெருமையான வெற்றியை பதிவு செய்திருக்கிறது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எல்லா சபைகளும் பெரிய சபைகள். எங்களிடமிருந்து பறிபோன ஆறு சபைகளிலே வலிகிழக்கு மட்டும்தான் கூடிய அங்கத்தவர்களை கொண்ட சபை. மற்ற ஒன்றுமே பத்துக்கும் இருபதுக்கும் இடையில் இருக்கிறது எங்களுடைய. ஆகவே இது ஒரு நாங்கள் இதை மமதியோடு இல்லாமல் மிக பணிவோடு மக்கள் எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்ட மக்கள் தமிழரசு கட்சிக்கு வழங்கிய இந்த ஆணையை சிரமேற்கொண்டு எங்களுடைய பணிகளை வழிநடத்தி ஒழுங்குபடுத்தி மக்களுக்கான சேவையை வழங்குவதற்கான செயல்பாடுகளை கட்சியும் எடுக்கும், எங்களுடைய நிர்வாகிகளும் எடுப்பார்கள் என்று உறுதி கூற நான் விரும்புகிறேன்.
சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொன்னையா குகதாசன் தெரிவானார்.